பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட டிசைனுமே பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம இப்பதான் பாக்குறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைன் தான். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு கலர்லயும் உங்களுக்கு எல்லோ ஷேட்லயும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி ரொம்பவே சூப்பரா உங்களுக்கு டிசைன் ஒர்க்ல தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கவர் பண்ணி வரனால ரொம்பவே கிராண்டா இருக்கும் பாக்கிறதுக்கு. கண்டிப்பா இது ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இது இப்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்க சாரீ தான் இது. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன்ல தான் இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு மாதிரியும் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்லயும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஃபிளவர் டிசைன்ல பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு டிசைன்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சாரீ பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது வந்து பார்டர் கலர் பாத்தீங்கன்னா ஒரு ஹனி கலர் மாதிரி டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபிளவர் டிசைன் வந்து சன்ஃபிளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃபிளவர் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தா கண்டிப்பா நீங்க வீடியோ கால் பண்ணி கூட சாரீ செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்ல எந்த சாரீ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வீடியோ கால் மூலியமா கூட வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த சாரீல உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது பாருங்க, உங்களுக்கு ரெட் கலர், பிங்க், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கொடி டிசைன் மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பார்டருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஹனி கலர் மெரூன் ஷேட்லயே உங்களுக்கு ஹனி கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த கலெக்ஷன் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்ம ஷாப்ல இருக்கு. எந்த சாரீ பிடிச்சாலும் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட். இது பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. பேபி பிங்க் ஷேட்லயே உங்களுக்கு இந்த டிசைன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா டார்க் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே பாக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா இதுதான் சாரியோட ஃபுல் டிசைன். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்ல தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு சின்னதா ஃபீட் எடுக்கிற மாதிரி பேபி பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைட்ல முந்தில உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த மாதிரி not design தான் இருக்கும். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த நாட் எல்லாமே பாத்தீங்கன்னா பேபி பிங்க்லயே ஒரு லைட் கலர்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டா இருக்கு. சாரி பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்கு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுவுமே சூப்பரான டிசைன் தான். இந்த டிசைனுமே இப்பதான் பாக்குறோம். இது பாத்தீங்கன்னா டார்க் சுமதி கலர்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். டார்க் சுமதி தான் ஃபுல்லாவே. இந்த சேரீயுமே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இது டிசைன் ஒர்க் பாத்தீங்கன்னா ஃப்ளவர்லயே கொஞ்சம் டிராயிங் மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்லயே ரொம்பவே டிஃப்ரெண்டான ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ஓவிய டிசைன்ல கொடுத்துருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டிராயிங் பண்ண மாதிரி இருக்கு சாரீ ஃபுல்லாவே. இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த நாட் வந்துரும். இந்த சாரீ ஃபுல்லா நம்ம பாத்துட்டு இருக்கோம். எல்லா சாரிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்டர் கலர்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தில இந்த மாதிரி பார்டர் டிசைன் வந்துரும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டருக்கு ஏத்த மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. கண்டிப்பா இந்த சாரீ எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளவர் டிசைன்லயே கொஞ்சம் சின்னதா பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லாங் டிசைன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா ஒரு காஃபி கலர்ல பார்டர் கலரும் உங்களுக்கு பிளஸ் இந்த நாட்டும் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு காஃபி கலரு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா லைட்டா பிளாக் ஷேட் மாதிரி இருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி கலர்ல தான் பார்டரும் பிளஸ் இந்த முந்தி டிசைன்ல பாத்தீங்கன்னா இந்த நாட்டும் வந்துரும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லா. இந்த கலர் காம்பினேஷனுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா தான் கொடுத்துருக்காங்க பாக்கிறதுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி முந்தியில பாருங்க இந்த மாதிரி லாங் ஃப்ளவர்ல கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு முந்தி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இதுலதான் உங்களுக்கு இந்த நாட் போட்டு டிசைன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான கலரு. அதாவது மெகந்தி கிரீன்லயே டார்க் கலர் மாதிரின்னு சொல்லலாம். மெகந்தி கிரீன் கலர் தான். உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு செக்குடு டிசைன்லயே yellow shade orange shade mixed மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டபுள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் தான் உங்களுக்கு வளைவு ஷேப்ல உங்களுக்கு பாக்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெகந்தி கிரீன் கலர்ல பார்டர் வந்துடும். உள்ளேயுமே கலர் பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரு, எல்லோ பிளஸ் உங்களுக்கு கிரீன் கலர்லயுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சாரியோட முந்தி உங்களுக்கு பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே இந்த இந்த மாதிரி ஒயிட் கலர்லயும் கிரீன் கலர்லயும் கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட முந்தி. இதுலயுமே நாட் பாருங்க உங்களுக்கு காஃபி கலர்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான colour sky blue with baby pink colour ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த காம்பினேஷன் கலர் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச கலரு. இந்த டிசைனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டான டிசைன் தான். இந்த டிசைனுமே இப்பதான் பாக்குறோம் பாருங்க. ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன்லயே உங்களுக்கு நாலஞ்சு கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டா இருக்கு பாக்கிறதுக்கு. அது மட்டும் இல்ல, சாரீ கலர் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைட்டா வந்து பாருங்க, ரொம்பவே சூப்பரான colour combination, sky blue with baby pink, லைட்டான கலர் தான். பார்டரும் பாத்தீங்கன்னா சாரீ கலரும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு லைட்டான கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட முந்தி உங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி பெருசா கொடி போற மாதிரி டிசைன் ஒர்க்ல தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்ல இருந்து மேல வந்து இந்த கொடி போற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, டபுள் சைட்லயுமே பாத்தீங்கன்னா இந்த ஃபுல்லாவே பாருங்க இந்த மாதிரி கொடி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க் தான். பார்டர் ஃபுல்லாவும் பாத்தீங்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. Sky blue with baby pink contrast இந்த கலரு. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத டிசைன், ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளவு பெருசா ஃப்ளவர் டிசைன் வந்து சன்ஃபிளவர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்க உங்களுக்கு ஒயிட் ஷேட் மாதிரி சாரி கலர் கொடுத்துருக்காங்க. அதாவது பிஸ்தா கிரீன்லயே லைட் கலர் ஷேட்ல தான் இந்த சாரி ஃபுல் கலருமே பாத்தீங்கன்னா இருக்கும். இதோட பார்டர் டிசைன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல இருக்கு. உங்களுக்கு பாருங்க கீழே மட்டும்தான், அதாவது இந்த அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு டிசைன் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா ஃப்ளவர் டிசைன் இருக்கு பாருங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா டபுள் டிசைன்ல இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசாவும், இன்னொன்னு பாருங்க இந்த பிஸ்தா கலர்ல கொஞ்சம் சின்னதாவும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா டபுள் கலர்ல தான் இருக்கு. இது சாரியோட முந்தி. நம்ம சாரியில பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் பார்த்தா அதே ஃப்ளவர் டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியில இவ்வளவு பெருசுல கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தி பாருங்க. ஃபுல்லா இந்த கிரீன் கலர்ல பார்டர் வந்துரும். இது வந்து பாருங்க பிஸ்தா கிரீன்ல லைட் ஷேட்ல உங்களுக்கு சாரியோட கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர், லைட் லாவெண்டர் கலர்ல ரொம்பவே டிஃப்ரெண்டான டிசைன் ஒர்க் தான். அதாவது ஃப்ளவர்லயே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. சாரியில பாத்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க் தான் வரப்போகுது ஃபுல்லாவே. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ளவர் டிசைன், சாரி உடல் டிசைன் இதுதான். உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஒர்க் தான், கொஞ்சம் லைட் ஷேட்ல டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட முந்தி பாருங்க, இதான் சாரியோட முந்தி. உங்களுக்கு உடல்ல இருக்க டிசைன் அதே போல இந்த முந்திலேயே வந்துடும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரன்னிங்ல தான் இருக்கும், ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல ஒரு நாட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர் ப்ளூ கலர்ல இருக்கு பாருங்க. லாவெண்டர் கலருக்கு உங்களுக்கு ஆர் ப்ளூ கலர்ல இந்த நாட் வந்துடும். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரீலாம் ரொம்பவே சூப்பரான சாரீ, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் கொடுக்குறோம், ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். டக்குன்னு நீங்க இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் பார்த்தோம். இதுல எந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி நீங்க வீடியோ கால் மூலியமா கூட நீங்க சாரீஸ்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும். இது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் சாஃப்டி சாரின்னு சொல்லுவோம். ரொம்பவே சூப்பரா சாஃப்டா தான் இருக்கும். கண்டிப்பா இந்த சாரீலாம் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த சாரியோட மெட்டீரியல்லாம் இருக்கும். ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல் தான். கண்டிப்பா இந்த சாரீஸ்ல எந்த கலர் பிடிச்சிருந்தாலோ இல்ல இந்த கலர்லயோ இல்ல இந்த டிசைன்லயோ உங்களுக்கு saree வேற வேணும்னாலும் கண்டிப்பா நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல நீங்க கேட்கலாம். கண்டிப்பா நாங்க ரிப்ளை பண்ணுவோம். போட்டோஸோ வீடியோவோ கண்டிப்பா உங்களுக்கு நாங்க சென்ட் பண்ணுவோம். அதுக்கு இதுல எந்த saree பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி மெசேஜ் பண்ணிக்கோங்க. Thank you.